நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சிக்காக நம்மள அம்மா அவர்கள் குரோம்பேட் பச்சைமலையில இருக்கக்கூடிய அனுஷ்யா தேவி சமேத அத்திரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க ரொம்ப கம்பீரமா இருக்கக்கூடிய விநாயகர் முன்னாடி தான் நம்மளை நிக்க வச்சிருக்காங்க. அம்மா விநாயகர் பத்தி என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இந்த கோயில் வந்து இன்னும் அடுத்தடுத்த வாரம் வந்தா கூட ஹாப்பியா இருக்கும் போல, அவ்வளோ நல்லா இருக்கு இங்க வந்தாலே.
ஆமா.
அதுவும் விநாயகர், நீங்க ஏற்கனவே நிறைய செல்ல செல்லமான கதைகள்லாம் சொல்லியிருக்கீங்க.
ஸோ அதாவது ஜென்ரலாக உங்களுக்கு வந்து அரச மரத்தடியில் நீங்கள் விநாயகரை பார்க்கலாம். எல்லாரையுமே வந்து சொல்லவும் சொல்லுவா, நிறைய பேர் குழந்தைகள் இல்லாதவெல்லாம் அரச மரத்தை சுற்றி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விநாயகரை வச்சா அது சுற்றி பிரதட்சணம் பண்ணினா குழந்தை பிறக்கும் அப்படின்றது.
சுத்தி வாங்க.
ஆக்சுவலி சயின்டிஃபிக்லி அந்த அரச மரத்துலேருந்து வர அந்த காற்றுனால அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஆக்சிஜன்னாலையும் அது ப்ரெஷர் பாயிண்ட். இப்போ நான் கொஞ்ச நேரம் முன்னாடி நான் சொல்லிட்டு இருந்தேன் வரைச்சே, அந்த ப்ரெஷர் பாயிண்ட் எல்லாம் நல்ல இதுவாக நம்ம அமுத்தி நடக்கிறதுனாலையும் நல்லபடியாக குழந்தை பிறக்கும் அப்படின்றது ஒரு சயின்டிஃபிக் இது.
நடந்து வரும்போது. ம்
நான் மற்றபடி சுவாமியின் நம்பிக்கை அரச மரத்துக்கு கீழே இருக்குது. ஆனால் நமக்கு இந்த கோவில் வந்து ஆலமரத்துக்கு கீழே இருக்குது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இது.
ம் ம் ம்
மகா கணபதி இங்கே ஆலமரத்துக்கு கீழே இருக்குது. நல்ல கம்பீரமாக ஜோராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதே மகா கணபதியை பற்றி ஒரு கதை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை சொல்லலாம். ராமருடைய பட்டாபிஷேகம் முடிஞ்சு எல்லாரும் அவாவா கிளம்புற சமயத்தில் விபீஷணனுக்கு ராமரை விட்டு கிளம்புறதே ரொம்ப துக்கம் துக்கமாக வருது. நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன், நான் போக மாட்டேன். இல்லை, நீ உன்னுடைய நாட்டோட ராஜா, நீ போயே ஆகணும், நீ கிளம்பு. நான் அப்போ எனக்கு நீ வேணுமே, நான் என்ன பண்ணுறது? சரி, அப்போ நீ ஒன்று பண்ணு, என்னுடைய குலதெய்வமான நான் இத்தனை நாள் பூஜை பண்ணிட்டு இருந்தேன் இந்த ரங்கநாதரை உனக்கு தரேன், நான் இதில் இருக்கேன் அப்படின்னு நினச்சி நீ இவரை வச்சு பூஜை பண்ணிட்டு எப்பெல்லாம் உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணுறதோ இந்த ரங்கநாதரை பார்த்தேன்னா என்னை பார்க்குற மாதிரி இருக்கும், இவரை எடுத்துன்னு போன்னு சொல்லிட்டு அவர் பூஜை, ராமர் பூஜை பண்ணிட்டு இருந்த ராமரோட குலதெய்வம் வந்து ரங்கநாதர். ஸோ அந்த ரங்கநாதரோட இது விபீஷணன்ட்டு கொடுத்து அனுப்பு. ஆனால் ஒரு இதில் ஒரு இது இருக்குது, எங்கேயும் நீ கீழேயே வச்சிடக்கூடாது, நீ வந்து நேராக லங்கைக்கு போய் உனக்கு எங்கே பிரதிஷ்டை பண்ணணும்னு தோன்றதோ அங்கே பிரதிஷ்டை பண்ணணும், அவ்வளோதான். கீழே எங்கேயாவது வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து அது நகர்த்த முடியாது.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வாங்கிட்டு வருவான். வரத்தே வர வர வழியில் காவிரி கரை வரும். அதை பார்த்த கையோட அவனுக்கு சந்தியாவந்தன வேலை, சந்தியாவந்தனம் பண்ணணும்னு தோணும். ஸோ உடனே என்ன பண்ணுவான், இதை கீழே வச்சுட்டோன்னா இது இங்கேயே நின்று போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பையன் அங்கே ஆடு மேய்ச்சின்னு இருப்பான். அவனை கூப்பிட்டு அவன் கையில் கொடுப்பார். கொடுத்துட்டு நான் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வரேன், அதுக்கப்புறமா நீ இதை என்கிட்ட கொடுத்துட்டு போ, கீழே வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த பையன் வந்து ஒரு கண்டிஷன் போடுவான், எனக்கு ரொம்ப நாழி ஆகிடுத்து, 3 தடவை நான் உன்னை கூப்பிடுவேன், நீ வந்து வாங்கிடணும், அப்படி இல்லைன்னா நான் கீழே வச்சுட்டு போயிடுவேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி நீ இந்த கடகடன்னு முடிச்சுட்டு வந்துடு, கீழே வச்சுடாத அப்படின்னு சொல்லிட்டு போய் சந்தி பண்ண போவார். சந்தி பண்ண ஆரம்பிக்கிறதையே ஒரு தடவை விபீஷ்ணா அப்படின்னு கூப்பிடுவார். இரு இரு இன்னும் முடியல வரேன் அப்படின்னு. திரும்பி இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்குலாம் விபீஷ்ணா அப்படின்னு ரெண்டாவது தடவை கூப்பிட்டுருவார். இரு இரு வரேன் வரேன் இன்னும் முடியல, இன்னொரு 10 நிமிஷம் ஆகும். திருப்பி இன்னொரு 2 நிமிஷத்துக்குலாம் விபீஷ்ணா நான் 3 தடவை கூப்பிட்டேன், கீழே வச்சுட்டு அப்படியே டப்புன்னு வச்சுட்டு ஓடியே போயிடுவான் அந்த பையன். இந்த பையனை துரத்தின்டே இவர் ஓடி போவார். பார்த்தேன்னா ஒரு அடிக்கவும் அடிச்சுடுவார். அடிச்சதுக்கப்புறம் பார்த்தா விநாயகராக மாறிடுவார். அப்போது மகாவிஷ்ணுவே வந்து, அதாவது ரங்கநாதரே வந்து சொல்லுவார், இந்த காவிரி கரை ஓரத்தில் எனக்கு இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால விநாயகனை நான் வந்து இதுக்கு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுனேன். ஸோ இந்த ஒரு நிகழ்வோட ஒரு இதுவாக என்னை பார்க்குற மாதிரி மலைக்கோட்டையில் விநாயகன் என்னை பார்த்துட்டே இருப்பான். நான் கீழேந்து என்னுடைய பார்வை வந்து லங்கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் படுத்துட்டு இருக்கேன், லங்கையில் வந்து என்னுடைய பார்வை இருக்கும். ஸோ என்னுடைய இதுவாக விநாயகனும் இங்கே இருப்பான்னு சொல்லிட்டு சொல்லுவார். இந்த மலைக்கோட்டையில் இருக்கிற விநாயகர்
பா
அப்படி வந்தவர் தான்.
கூஸ் பம்ப்ஸே வந்து. ஓகே.
நம்ம எல்லாருக்கும் அந்த மலைக்கோட்டை விநாயகர் எப்படி உருவானார்னு தெரியாது, ஆனால் அவரும் ஜம்முன்னு ஜோராக இருப்பார்.
ஆமா ஆமா ஆமா. சூப்பர்மா. ஸோ
ஸோ இந்த விநாயகரை மகாகணபதியை பார்த்ததும் எனக்கு இந்த கதை ஞாபகம் வந்தது.
அந்த விநாயகர் ஞாபகம் வந்துட்டாரு. சூப்பர்மா. ஸோ ரொம்ப ரொம்ப அழகா இருந்தது.
Thank you.
புல்லு அரிச்சிருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சூப்பர்மா. ஸோ இதே மாதிரி விநாயகர் பற்றி இன்னும் கிச்சனில் நிறைய பேசலாம். அண்ட் இவருக்கான பிரசாதமும் சொல்லிக் கொடுங்க.
பிரசாதம் பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த கதை உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நிச்சயமாக அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இப்போ விநாயகருக்கான பிரசாதம் என்னன்னு கிச்சனில் பார்க்கலாம். ஸோ அம்மா, நல்ல ஒரு ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு கணபதி அவர் முன்னாடி நிற்க வச்சு கதைகள் வந்து சொன்னீங்க. ஸோ அவருக்கு என்ன பிரசாதம் இன்னைக்கு சொல்ல போறீங்கம்மா?
ஸோ பிடி கொழுக்கட்டை அதுதான் இன்னைக்கு பண்ண போகிறோம். சங்கடஹர சதுர்த்தியில் பிடி கொழுக்கட்டை பண்ணி நைவேத்தியம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ அந்த பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு, இந்த பச்சரிசி மாவு வந்து பதப்படுத்தின மாவு வாங்கிக்கணுமா அப்படின்னு கேட்பேன். தயவு செஞ்சு பதப்படுத்தின மாவில் பண்ணாதீங்கோ.
ம்
அது பண்ணினா நாக்கில் ஈஸ்வரா மாதிரி இருக்கும். ரெகுலராக இருக்கிற பச்சரிசி மாவை வாங்கி இந்த மாதிரி வாசனை வர வறுத்துக்கோங்க.
ம்
இந்த ஒரு இதுக்கு வந்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் பயத்தம்பருப்பை ஒரு அரை மணி முக்கால் மணி ஊற வச்சு வச்சுருங்க.
சரி
வறுத்தோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகும்.
சரிம்மா.
அதனால் அதை கொஞ்சம் ஆற விட்டு சலிச்சுன்றுங்க.
ம்
நல்ல இது மாதிரி ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, வாசனை வர வறுத்துட்டோன்னா போதும்.
ம்
இது ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
ம்
வெல்லம், அரிசி மாவு எடுத்ததுலேருந்து முக்கால் பாகம் வெல்லம் எடுத்துக்கோங்க.
ஆ
தண்ணி, அரிசி மாவுலேருந்து 2 பங்கு தண்ணி.
ம்
பைத்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் பைத்தம்பருப்பு ஊற வச்சது போட்டுரும்.
ஓகே. ஸோ இது கரைஞ்சா போதுமாம்மா வெல்லம்?
இது கரைஞ்சா போருமா. கருப்பு எள்ளு இருக்கும். எள்ளு விநாயகருக்கு ஏன் நம்ம யூஸ் பண்ணுறோன்ற கதையை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இந்த ஏழரை சனி வந்து சுவாமியெல்லாம் கூட விடாது பிடிச்சிக்கிறதுக்கு இதாக இருத்தே. இந்த மாதிரி சந்திரன் அவர் நீ தேஞ்சு போன்னு சொல்லி சபிச்சிடுறதுனால சந்திரன் வந்து தேஞ்சு போயிடுறார். 15 நாள் தேஞ்சு போயிடுவார், 15 நாள் நல்லா பிரைட்டாக வளர்ந்து வருவார். அந்த ஒரு இதில் தான் அவர் ஏழரை சனி அவரை பிடிக்க வேண்டிய தருணம். 7 நாளைக்கு நம்மளுடைய ஒரு வருஷம் தேவர்களுடைய ஒரு நாள். 7 நாளைக்கு அவர் போயிட்டு போயிட்டு வர வந்து இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி இதில் 7 நாள் கழித்து அவர் திருப்பி போகிறச்சே கேட்பார், நீ என்னைக்கு என்னை பிடிக்கணும்னு. அஸ்வதியும் நீங்களும் சேர்ந்துருக்கிற அன்றைக்கி உங்களை பிடிக்கணும். சரி, என்னைக்கு விடணும்? பூசமும் நீங்களும் சேர்ந்துருக்கிற, அஸ்வினி இதோ இருக்கா, பூசம் இதோ இருக்கா, சந்திரன் இதோ இருக்கா, பிடிச்சி விட்டுட்டா போயிட்டு வா. ஸோ அதனால விநாயகரோட ஒரு இது என்னென்னா, சனீஸ்வர இதனால் யாரெல்லாம் கஷ்டப்படுறாளோ அவெல்லாம் என்னுடைய பக்தர்களாக இருந்தால் நீ அவளுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சனீஸ்வர பகவான்ட்டு அவரே சொல்லுவார்.
ம் ம் ஸோ அப்படி பார்த்தா எல்லாருமே விநாயகருடைய பக்தர்களாக தான் இருப்போம்.
விநாயகருக்கு மட்டும் அதே நான் சொன்ன மாதிரி சனீஸ்வரன் இதெல்லாம் சிவனை முத கொண்டு அவருடைய பிடியில் ஆட்பட்டு கஷ்டப்பட்டிருக்கார்.
ம் ம்
விநாயகரும் ஆஞ்சநேயரும் மட்டும்தான் அவரை இது பண்ணக்கூடியவா. ஸோ இந்த எள்ளையும் இதில் ஆட் பண்ணலாம்ப்பா.
ம்
வறுத்துட்டு போட்டேன்னா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் துருவு,
ம்
ஏலக்காய் பொடி, இது கொதிக்கிற தண்ணியிலையும் ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன்.
ம்
முந்திரி பருப்பு. ஸோ வறுத்த முந்திரி பருப்பை இதில் சேர்க்குறேன்ப்பா.
ஆ
தண்ணி நல்லா கொதிச்சுடுத்து
ம்
அடுப்பை சின்னது பண்ணிவிட்டு மாவு போட்டுருவோம். ஏன்னா தனியாக எள்ளு பூர்ண கொழக்கட்டை பண்ண முடியாதவாள்லாம் இந்த மாதிரியே பண்ணிடலாம்.
ம் ம் ஆ ஸோ அது கட்டி விழாது இல்லைம்மா? நீங்கள் பண்ணலாம். ம்
அப்படின்னா இல்லை, எல்லாருமே யாருக்கு வேணாலுமே. ஏன்னா அது அடுப்பு சின்னது பண்ணிட்டும் நீங்கள் போட்டேன்னா ஒன்றுமே ஆகாது.
ம்
அடுப்பு பெருசாக இருந்துட்டே நீங்கள் மாவு போட்டேன்னா அது கட்டி கட்டியாக ஆகும். ஒட்டாமல் அடுப்பை அணைச்சிடுறேன்.
ஓகே.
இது பிடிச்சி வெயிட்டில் வைக்கணும். அடியில் தண்ணி விட்டு வச்சுருக்கோம்.
ம் ம்
நெய் கொடுங்கப்பா. நெய்யை தொட்டுண்டு பிடிச்சேன்னா கொழக்கட்டையும் வாசனையாக இருக்கும்.
ம்
அது நமக்கு பிடிச்ச காரியம் மகாகணபதியால் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு பிடிச்சி வைங்கோ.
நம்ம வறுத்துட்டு வேக வச்சு பண்ணினாலுமே கொஞ்ச நாள் வெயிட்டில் வச்சு எடுத்தேன்னா தான் அது நல்லா இருக்கும்.
ஓகேம்மா.
இந்த மாதிரி இதை வச்சுட்டு 10 நிமிஷம் இது ஸ்டீம் ஆட்டும்பா.
ஸோம்மா பார்க்கலாமாம்மா?
நல்லா இது 7 நிமிஷம் போல் வெந்துடுத்துப்பா.
ம்
நம்ம ஒரு 5-6 தான் வச்சுருக்கோம், அதனால் இந்த டைம் போகிறோம்.
ம்
ஸோ விநாயகரோட பிழை கொடி விட்டுப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ஒரு வேண்டுதல் நினச்சிட்டே தான் இருந்தேன். ஸோ ஓகே, இன்றைக்கி அம்மா வந்து விநாயகர் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அண்ட் பிரசாதமும் எல்லாருக்கும் பிடித்தது பிடி கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கொழுக்கட்டை இவ்வளோ சாஃப்டாக எப்படி வருதுன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சாஃப்டாக இருக்கா?
எக்ஸலண்ட்டாக இருக்குமா. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடும்.
ஆமாம், நம்ம கொதிக்க கொதிக்க எடுத்துருக்கோம்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் நிச்சயமாக இதுக்கப்புறம் மலைக்கோட்டை பற்றி பேசினாலோ போனாலோ எனக்கு நீங்கள் சொன்ன கதை ஞாபகம் வரும். ஸோ இன்றைக்கி வந்து எபிசோடும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. Thank you so மச்மா.
Feel the taste in every bite அப்படின்னு ஒரு அழகான வாக்கியம் இருக்குது. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அதே மாதிரி சாப்பிடும் போதும் நல்லா இருக்கணும், டேஸ்ட்டு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கணும்னு சொல்லலாம். இன்னைக்கு SRM hotel மேனேஜ்மெண்ட்லேருந்து we have chef Nithyanandan with us. Hi chef, how you?
Hello ma'am. Good. நீங்கள்?
ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ இன்னைக்கு என்ன dish கொண்டு வந்திருக்கீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம பியூர் இந்தியன் dish தான். ஸோ ஃப்யூஷனில் எதுவும் இல்லை.
ஆ
ஸோ சிம்பிளாக வந்து மூங் தால் டிக்கி,
ஓகே. பட் ஃபியூஷன் இல்லைனாலும் பட் அதே அந்த பஞ்ச் இருக்குமா?
அது கண்டிப்பாக இருக்கும். ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே இனிஷியலாக ஒரு ப்ராப் சொன்னீங்க, taste in every bite.
ஆ
So அது கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே. அந்த லாஸ்ட்டாக அந்த ப்ராபை விட எப்படி நித்யானந்தன் அவர்கள் கனெக்ட் பண்ணுறாருங்கிறத பார்க்கலாம். Okay chef, let start.
Okay, first moong dal. So இது வந்து நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப மேஷ் பண்ணிட வேணாம். ஸோ ஒரு கோர்ஸாக, ஓகேங்களா? ஸோ கோர்ஸாக பாயில் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூட நம்ம வெஜிடபிள்ஸு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு, So இது கூட வந்து onion
Okay. How often you cook at your home?
mostly daily because.
வீட்லேயே டெய்லி குக் பண்ண வராங்க. ம்
So next spices add பண்ணிடலாம்.
Yes chef.
Turmeric powder, next chilli powder, next garam masala, next coriander powder, கொஞ்சம் சாட் மசாலா. ஸோ இப்போ வந்து நம்ம மூங் தால் வச்சு பண்ணியிருக்கோம். சேம் ப்ராசஸ் நீங்கள் தூர் தால், ஸோ அதை வச்சு நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ், அந்த ஷார்ப்னஸ் பஞ்சுக்காக.
எஸ்,
ஸோ நம்ம ஆட் பண்ண மிக்சர் எல்லாமே வந்து நல்லா பைண்ட் ஆகணும். ஸோ அதுக்காக பேசின் ஃபார் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் விட்டுட்டோம். கரெக்டாக சொல்லுங்கள் என்னென்னு.
சால்ட்.
சால்ட். குட். ஏன்னா சால்ட்டு போட்டால் மட்டும் தான் ஃபுட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் டேஸ்ட்டு மிங்கிள் ஆகும்.
நான் எவ்வளோ கவனமாக நோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்களா?
ஸோ நீங்களும் கூட சேர்ந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆகிட்டீங்க போல இருக்குது. ஓகே, ஸோ இப்போ சால்ட் ஆட் பண்ணிட்டோம்.
எஸ்,
இது கூட வந்து பைண்டிங் வேணும். So we use a besan flour, கடல மாவு.
ஓகே,
ஸோ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடல மாவு ஆட் பண்ணோம், நல்லா பைண்ட் ஆகிருக்கு. சப்போஸ் இன்கேஸ் உங்களுக்கு பைண்ட் ஆகலை அப்படின்னா கொஞ்சோண்டு பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம். ஓகே,
சரிங்களா? ஸோ நமக்கு ஓரளவுக்கு ஆயிடுச்சு. இதனால் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிங்கன்னா அந்த பைண்ட் நல்லா ஆகிடும்.
இது ஆட் பண்ணுறதுனால அந்த கிறிஸ்பினஸ் வருமா செஃப் நம்ம ஃப்ரை பண்ணும்போது?
கிறிஸ்பினஸை வந்து நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணால் தான் வரும். ஸோ இப்போ வந்து டிக்கி தான் பண்ண போகிறோம், ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் கிறிஸ்பினஸ்னால் வேணும் அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் இதே மிக்சர் பட் பேட்டரில் போட்டு க்ரம் ஃப்ரை பண்ணணும். ஸோ மிக்சர் நல்லா பைண்ட் ஆகிடுச்சு.
Okay sir.
So அது வந்து நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி will make it into a balls first.
குக்கிங்கில் chef like there are so much of terms. இப்போ நாங்கள் யூஸ்வலாக சொல்கிறது கொரியாண்டர் பவுடர்னு சொல்கிறோம். இது வந்து யூஸ்வலாக நம்ம எல்லாருமே வழக்கத்தில் இருக்குது. பட் இப்படி இல்லாமல் நிறைய டெக்னிக்கலாக வந்து SRM institute hotel மேனேஜ்மெண்ட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு there will be so much of டேர்ம்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
So how they learn it?
So actually நம்ம சொல்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சினமன் கார்டமன் க்ளோஸ்னு சொல்லுவோம். இதே ஹோட்டலில் போனால் ட்ரிபிள் சீன் சிம்பிளாக சொல்லுவோம். ஓகேங்களா? ட்ரிபிள் சீனா cinnamon cardamom cloves GG paste. So இதே வந்து ஃப்ரெஞ்ச் குசின் போனீங்க அப்படின்னா நிறைய கல்னரி டேர்ம்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஜென்ரல் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மைனஸ். ஸோ அந்த மைனஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் வந்து எமல்சிஃபிகேஷன் ஒரு ப்ராசஸ் ஒன்று. ஸோ அப்போ தான் நம்ம யூஸ் பண்ணுற எக் யாக்கும் ஆயிலும் மிக்ஸ் ஆகும். ஸோ ரெண்டு லிக்விட் நேச்சுரல் ஜென்ரலைஸ் ஆகாது இல்லைங்களா?
ஆமாம்,
ரெண்டு லிக்விட் சேர்க்க முடியாது. பட் அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது, that is emulsification. So இது மாதிரி வந்து டெக்னிக்கலாகவும் சொல்லிக் கொடுப்போம். Because cooking is not only art, it's about the சயின்ஸும் இருக்குது. ஓகே, சயின்ஸும் இருக்குது.
it's also science. Yes, ஏன்னா அந்த எமல்சிஃபிகேஷனுங்கிற வேர்டை நான் சயின்ஸில் படிச்சிருக்கேன்.
சயின்ஸில் படிச்சிருப்பீங்க, but we apply இந்த cooking as well.
யா Yeah nice. So இது ஃபஸ்ட் இயர்லேயே கற்றுக் கொடுத்துருவாங்களா sir terms?
We start from the basic because hotel industry குக்கிங்கை பொறுத்தவரையும் basic is necessary. Okay, if you know the basic, நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி குக்கிங்கை சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் ஆனியன் டொமேட்டோஸ் இப்படி தான் கட் பண்ணோன்னா அது you cannot change it. So that is the basic. So சைஸில் பால்ஸ் பண்ணிட்டோம்.
Okay chef.
Pan heat பண்ணிக்கலாம்.
ஓகே.
லைட்டாக ஆயிலும் யூஸ் பண்ணலாம், பட்டரும் யூஸ் பண்ணலாம். பட்டரை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஃபுட்டோட கலர் வந்து சீக்கிரம் பர்ன் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பட்டர் யூஸ் பண்ணி குக் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குக் பண்ணணும்.
Okay
அப்படின்னா பட்டர் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுட் வந்து பர்ன் ஆகாது.
okay
So just press it.
okay.
நல்லா பைண்ட் ஆகிருக்கு, ரொம்ப ப்ரெஸ் பண்ண தேவையில்லை. இல்லை கிட்ஸுக்கு வந்து கிறிஸ்பியாக கேட்குறாங்க அப்படின்னா we have to tip இந்த இதுக்கு பிறகு வந்து we have to dip இந்த batter, crumb fry and then it will become crispy. உங்களுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ ஆயில் விட்டாச்சு, ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. We have to shallow fry. So just 2 minutes on the both side வந்துச்சு அப்படின்னா tikki is ready.
அவ்வளோதான்.
So only thing is it has to get golden brown colour வந்தாவே போதும், நம்ம டிக்கி ரெடி ஆகிடும்.
ஃபைன்.
ஸோ இது வந்து நம்ம வீட்டில் சாம்பார் செய்யும் கூட தால் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம்.
ஓ எஸ், நம்ம முன்னாடியே
ஸோ இதே பருப்பு தான் யூஸ் பண்ணுறோம், ரைட்டுங்களா? ஸோ அதனால் வந்து ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ்.
ஓகே ஓகே. ஸோ நம்மளோட
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டன் கலர் டர்ன் பண்ணி ரெண்டு சைடும் கோல்டன் ஃப்ரை ப்ரௌன்.
இப்போ உள்ள நல்லா வெந்துருச்சான்னு எப்படி செஃப் நமக்கு தெரியும்?
ஸோ இதில் வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு மட்டும்தான். ஸோ அதுவும் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணிட்டோம்.
பாயில் பண்ணி.
ஸோ இதில் குக் பண்ணி சாப்பிட்றதுக்கான டைம் எதுவுமே நமக்கு இல்லை. So everything is pre cooked.
Okay, so அதனால் 2 நிமிஷம் 3 நிமிஷம் போதும்.
2 நிமிஷம் கலர் வந்தாவே போதும் நமக்கு, ஓகேங்களா?
ஓகே Okay chef.
So next இந்த லைட்டாக கிளேஸ்னஸ்க்காக give some butter glaze.
ம்
So butter இருந்துச்சுன்னா ஃபுட்டு உங்களுக்கு நல்லா ஷைனியாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும்.
ம்
ஸோ டிக்கி வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு.
ம்
Now it's time to plate. So இது கூட நம்ம கொஞ்சம் சின்ன சாலட் மாதிரி வைக்கலாம்.
A
This is nothing but vegetables plus lemon juice, salt, கொஞ்சம் சில்லி பவுடர்,
ம் ஓகே
கொரியண்டர் கொடுங்க, ஸ்ப்ரிக்ஸ். ஸோ கெச்சப் கொஞ்சம். ஸோ மூங் தால் டிக்கி வந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஷோர். எஸ், ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி you can feel the taste in every பைட்டுன்னு சொல்லியிருக்கீங்க. அதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன்.
ரைட்.
I feel the taste in every bite.
Thank you.
சூப்பராக பண்ணியிருக்காரு நம்மளோட செஃப் நித்யானந்தன். அண்ட் முக்கியமாக சொல்லணுன்னா அந்த எல்லாமே கம்ப்ளீட்டாக நல்லா மேஷ் ஆகிருக்குது. லைக் ஆனியனாக இருக்கட்டும், the ingredients whatever we added ரொம்ப அருமையாக இருந்தது. Thank you for giving such beautiful dishes for us.
Thank you.
Thank you. இன்றைக்கி செஃப் சமைச்சு கொடுத்தது அல்டிமேட்டுன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு dish ஐ வந்து கொடுத்துருந்தாரு. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் நாங்கள் உங்களே சந்திக்கிறோம். Until then it's tata bye bye from Brinda and chef Nithyanandan signing off. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. ருசிக்கலாம் வாங்க பரிசு போட்டிக்கான கேள்வி.
இன்றைய நிகழ்ச்சியில் பிடி கொழுக்கட்டை எவ்வளவு நேரம் வேக வேண்டும் என திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் கூறினார்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை 15 நிமிடத்திற்குள் அனுப்பும் முதல் 10 நபர்களில் ஒரு நபருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது.